ஒரு குளம், மூணு குளம், ஒரு பூ மிஞ்சிதடா.
ரெண்டு குளம், நாலு குளம்,
டேய், அதெல்லாம் மீறக்கூடாதுடா.
மீன் இடிச்சே.
ஒரு பூ மீறக்கூடாது, அதுக்கு என்ன வழி?
என்னடா பள்ளிக்கூடத்தை மரத்துக்கு மாத்திட்டாங்களா? அங்க என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
கணக்கு போடுறோம்.
பள்ளிக்கூடத்துல போட வேண்டிய கணக்க மரத்து மேல உட்கார்ந்து போட்டுக்கிட்டு இருக்கீங்களா?
வாத்தியார் கணக்கு இல்ல, அழகேசன் கணக்கு.
என்னது அழகேசன் கணக்கா?
ஆமா ஆமா, அவர் சொன்ன கணக்கு சரியா போட்டா 100 ரூபாய் தருவாராம்.
என்னது 100 ரூபாயா?
ஆமா.
டேய், 100 ரூபாயா?
ஆமாயா ஆமா.
இது அல்லா கோயில், இது இயேசு கோயில், இது வந்து புத்தர் கோயில், இது வந்து சிவன் கோயில்.
அடப்பாவி மனுஷன், இங்க வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிற? ஐயர் வீட்டு திண்ணையில உட்கார்ந்துட்டு அல்லா கோயில் ஏசு கோயில் அரசங்களை அடுக்கிட்டு இருக்கிய, உனக்கு ஏதாவது கிறுக்கு புடிச்சு போச்சா என்ன?
அடி போடி போக்கத்தவளே. ஆராயி, தினமும் கேவலம் 30 ரூபாய் சம்பளத்துக்கு வேலைக்கு போ போன்னு துரத்துறிய. இந்த விடுகதையை வெடிச்சிட்டா அழகேசன் 100 ரூபா தருவான் தெரியுமா?
எப்படி சோர்த்திங்க ராத்திரி வீட்டுக்கு தானே வரணும், அப்ப உன்னை வச்சுக்கிறையா?
வச்சுக்கிறிய? உன்னை வச்சுக்கிட்டு தானடி நான் படாத பாடுபடுறேன். மூஞ்சி முதல் கிட்டைய பாரு, சம்பாதிக்கவே விட மாட்டா. இப்ப வாங்கிடுறேன் அழகேசன் கிட்ட 100 ரூபா.
வாழ்க்கையில இன்னைக்கு தான் சந்தோஷமா தண்ணி அடிச்சிருக்கிறோம்.
ஏன் சொல்ல மாட்டா? மறிக்கொழுந்து விட்டு கோழியையும் வேறைய விட்டு சாராயத்தை திருடில வாழ்ந்து அடிச்சிட்டு இருக்கோம். ஓதாராம என்ன பண்ண?
திருடி அடிக்கிற சுகம் இருக்குது.
அண்ணே, நீங்க உள்ளூரானே?
காட்டுக்குள்ள இந்த நேரத்துல இங்க வந்து நம்மள யாருன்னு கேக்குறானே, இவன் எந்த ஊருன்னு கேளுங்க மாப்பிள.
டேய், உனக்கு எந்த ஊர்ரா?
சிதம்பரனார் மாவட்டத்தில் கோவில்பட்டி தாலுகாவில் உள்ள காமநாயக்கன்பட்டி, எட்நாயக்கன்பட்டி, தொட்டம்பட்டி, உங்கொப்பம்பட்டி, கிழவிப்பட்டி, சிவந்திப்பட்டி, கரிசல்பட்டி இதற்கு அருகாமையில் அமைந்துள்ள ஒரு சிறிய கிராமம் செவல்பட்டி.
மாப்பிள, உனக்கு ஏதாவது புரிஞ்சிச்சு?
உனக்கு புரியல? எனக்கு நல்லாவே புரிஞ்சுது.
என்ன ஊர்னு புரிஞ்சுடா?
நீ ஒரு வாட்டி கேட்டு தெரிஞ்சுக்க.
அண்ணே இப்படி வாணே, இப்படி வாணே, கொஞ்சம் விவரமா சொல்லுங்க அண்ணே.
வரனே.
நீ சொல்லுங்கண்ணே.
சிதம்பரனார் மாவட்டத்தில் கோவில்பட்டி தாலுகாவில் அமைந்துள்ள காமநாயக்கன்பட்டி, எட்நாயக்கன்பட்டி, தொட்டம்பட்டி, ஒப்பம்பட்டி, கிழவிப்பட்டி, சிவந்திப்பட்டி, கரிசல்பட்டி இதற்கு அருகாமையில் அமைந்துள்ள ஒரு சிறிய கிராமம் செவல்பட்டி.
ஐயோ அண்ணே, நீங்க சொன்ன ஒரு பூரா புரிஞ்சிச்சுனே. ஆனா அது கீழே சப்படியா மேல சப்படியானே?
நடு செவல்பட்டி.
அத்தாடி, அதுலயும் குழப்பிட்டானே. அண்ணே, நீங்க ஒரே ஒரு ஊரு பேரை கேட்டு ஒரு கேடு சாராயத்தை திருடி கொண்டாந்து சாப்பிட்ட போதைய பூரா இறக்கிட்டீங்க.
அப்படியா?
இனிமே நீங்க எந்த ஊருக்கு போய் யார்தையும் வலிக்க கூடாது.
டேய், இது ரொம்ப அதிகம்டா.
மச்சான், இன்னைக்கு காலையில உங்க அப்பா பயங்கரமா வரவேற்றார் போல இருக்கு.
ஏய், அவனுக்காவது 6 மாசத்துக்கு ஒரு ட்ரிப்பு தானே வரவேற்பு. மச்சானுக்கு டெய்லி வரவேற்பு.
ஐயா விஐபிடா.
விஐபியா? கட்டியா பாடியா?
அண்ணன் விஐபிடா.
பெருசுங்க எங்க பக்கத்துல ஓரம் எடுத்து மச்சான்.
ஒரு மார்க்க மச்சான் வர்றாங்க. ஸ்டாப் ஸ்டாப் அப்படின்னு நின்னுங்க. உங்களை கையும் களமா புடிச்சிட்டேன், மாட்டிக்கிட்டீங்க. என்ன எந்த படக்க படிக்க வச்சிருக்காங்க? சாய் படமா கிளம்பி போயிருக்கலாம். ஐயா என்னய்யா இது?
காலேஜ் பொண்ணுங்க பேக்ல அஜித் படம் விஜய் படம் வச்சிருக்காங்கன்னா இந்த கிழவனுங்க பாக்கெட்ல சகிலா படம். இதையே இந்த
ஐயா ஐயா பொறுத்து, உங்களுக்கு வயசு ஐயா. ஐயா பேரம்பத்தி எடுத்த காலத்துல இந்த பேப்பரை பாக்கெட்ல வச்சுட்டு என்னையா பண்ண போறீங்க? போங்க போங்கய்யா. இத பிடிச்சு கசகம் நேரம் அப்படியே அப்படியே நேரம் பிடி. போங்க, அசையா அசையா அப்படியே போங்க.
சீக்கிரம் கல்யாணம் தான் கட்டிக்கிட்டு ஓடி போல.
எடுத்துறாங்கய்யா. வீட்டுல போய் உங்க கூட்டு ஓடு. யோனார மூடி முடியா.
என் மச்சானு கணக்கு தெரியாது, 5 டீயா போடு. பேப்பர் எடுத்து எனக்கு என்ன தலைப்பு செய்தி படி.
ஏன் தெரியாட்டி தெரு வெட்டி கூச்சு செத்து போவியா?
தோன்னதே மூடாமக்கிறானுங்க.
மச்சான், இந்த பாடுற கிழவோட அட்டகாசத்தை எங்கடா டெய்லி காணாங்கன்னு பார்த்தா அந்த கிழவி தான் இந்த வேலையை பண்ணுதா?
சங்கு ஊதுற வயசுல இந்த பேப்பரையே இந்த ஓட்ட போட்டிருக்கானுங்கன்னா சொல்ல விட மாட்டியே.
மறிக்கொழுந்து மறிக்கொழுந்து கையில என்ன வச்சிருக்க?
பார்த்தா தெரியல, பண்ணு
பண்ண மூடியில வச்சிருக்க, அதான் தெரியல.
பண்ணு திங்கிறியா அழகேசு?
அவன் வேண்டான்னா சொல்லுவான்.
இங்க ஆளுங்கெல்லாம் சரியில்லை, நாம அப்புறமா சந்திக்கலாம்.
யார பார்த்து ஆளுங்க சரியில்லைன்னு சொல்லுவ?
மரியாதை அழகேசு, எங்கெல்லாம் விட்டுட்டு எப்படா மெட்ராஸ்ல தனியா இருந்தா?
எப்படியோ பழகி போச்சுடா.
பழகி போச்சா?
அண்ணா அழகேசு அண்ணா, எப்படா மெட்ராஸ்ல இருந்து வந்தீங்க? என்ன உடம்பெல்லாம் கொஞ்சம் துரும்ப அழைச்சு போயிருக்கு. மெட்ராஸ்ல ஒன்னும் சோறு போடலையா?
டேய், இங்க அவன் ஊரை சுத்தி சுத்தி வந்தாலும் கரிஞ்சோரமா போனா அவங்க அம்மா இருக்காங்க.
டேய், அங்கேயும் தாண்டா அம்மா இருக்காங்க.
சரி, தேவன் எங்க இருக்கா?
அண்ணே இத பாத்தியா, நீ வந்த உடனே ஃபர்ஸ்ட் நான் தான் உன்னை விசாரிச்சேன். நீ என்னன்னா தேவானா தேவானா தேவானைய பத்தி கேட்டுட்டு இருக்க.
சாரிடா வண்டு, தேவன் எங்கன்னு சொல்ல.
இப்போ அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்களோட பம்பு செட்ல குளிச்சிட்டு இருப்பாங்க. எங்கடா போனாங்க இவங்க?
ஏய் தேவானா, என்னடி ஆள் வராண்டி. ஐயோ, இங்க எதுக்குடி வராங்க? உள்ள போடி.
பொம்பளைங்க குளிக்கிற இடம் பார்த்தா தெரியல உனக்கு?
தேவானி பார்க்க வந்தம்மா.
தெய்வானே இங்க எல்லாம் வீட்டுல இருக்கா.
மச்சான், தேவானி வீட்டுல இருக்காளாம்.
அப்ப நான் வீட்டுக்கு போய் பாக்குறேன்டா.
தீ குளிக்க தீ குளிக்க நல்லா குளிங்கடி.
இன்னைக்கு கண்டிப்பா பஞ்சாயத்து தான்.
ஏமா சோப்பு அழுக்கு போதான்னு போட்டு பார்த்தேன், இது போய் கோச்சுக்கிறேன்.
மச்சான் ஓடிடுங்கடா. எஸ்கூஸ் மீ, தண்ணி கொஞ்சம் குடிச்சுக்கிட்டுங்க. ரம்மி சுட்டு.
எல்லா காசும் போச்சுடா. டேய் புளிமுட்டை, ஒரு 10 ரூபா கடன் கூட.
சீட்டாட்டத்துல மட்டும் கடன் கடன் கேட்க வச்சுக்காத, கடன் அன்பை முறிக்கும்.
என்ன ட்ரெயின் போன போயிட்டு இருக்கா? இங்க வா, இங்க வாடா. ஊரெல்லாம் திருடி தேங்காய் வித்து காசு வச்சிருப்பல்ல, அத குடு. காசு இருக்கா இல்லையா? இல்ல இல்ல, அப்ப தேங்காய் குடு. தேங்காய் குடு. போடா. போடா கொய்யால.
ஏய் அழகேசு, சல்லு சல்லுன்னு சத்தம் கேக்குதுடா.
டேய், எங்க ஆத்தா அப்பவே சொன்னுச்சுடா, மட்ட மத்தியானத்துல ஆலமரத்தை போட்டு போகாதேன்னு. எனக்கு வேற பயமா இருக்குடா. கொலுசு சத்தம் நம்ம பக்கமா வருதுடா.
இதெல்லாம் ஒண்ணும் இல்லடா.
நம்ம மறிக்கொழுந்து
சூப்பரா இருக்கால்ல?
என்ன அழகேசு, இதுங்க கூட உட்கார்ந்துட்டு இருக்க?
வேற எதுக்கு ஊர உட்கார சொல்ற?
ஒதுங்கோ ஒதுங்குன்னு தான் பாக்குறேன். அழகேசு தான் ஒதுங்கவே மாட்டேங்குதே.
நாங்க ஒதுங்க மாட்டேன்னா சொல்றோம். என்ன போய் விட்ட?
குழந்தை, நீ ஒதுங்க ஒதுங்க தான் நான் பாக்குறேன், ஆனா நீ ஒதுங்கவே மாட்டேன்றியே.
நீ ஒதுங்கிட்டாலும்.